கடவுள் உனக்குள் உள்ளார், உனக்குள் உள்ளார் அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
ஆமாம்,
இதை தியானத்தின் மூலமாக தான் அறிய முடியுமா, இல்லை வேறு ஏதாவது மூலமாக அறிய முடியுமா?
வேற எந்த முறையிலையும் அறிய முடியாது. ஞானம் மட்டும்தான் அறியும். அது பக்தி ஞானமாக கூட இருக்கும், இல்லை யோக ஞானமாக கூட இருக்கும். அது கூட ஞானத்தில் மட்டும்தான் அறிய முடியும். அதை வேற எந்த விதத்துலையுமே அறிய முடியாது. அது அறிய முடியாத பொருள். அது காசு பணத்தினால அறியறது இல்லை, அது வறுமையால் அறியறது இல்லை, வசதியாலையும் அறியறது இல்லை. அது எதாலையும் அறிய முடியாத பொருள். அதை ஒரே விதம், நீ இந்த பூமியில் எதை கொண்டு வந்த, உயிரோட உயிர் காற்றுல தானே கொண்டு வந்த, அந்த காற்றுலேயே ஏணி மாதிரி ஏறி போனீங்கன்னா தான் அதை பார்க்கலாம். அதை விட்டுட்டு உடல் ரீதியாக நீ எதை பண்ணினாலும் அதை பார்க்க முடியாது.
வேதங்களில் சாமி கடவுளை வந்து மனித உருவில் வந்து வர்ணிப்பது கிடையாது. வேதங்களில் கடவுளை வந்து மனித உருவில் வர்ணிப்பது கிடையாது.
ஆமாம்
ஆனால் கடவுளுக்கு மானிட உருவம் அலங்காரம் செய்து இந்த மாதிரி வழிபடுகிறோமே, அது ஏன், எதனால?
ஆமாம், அடையாளம் வேணுமே. கடவுள்ன்றது அடையாளம் இல்லாத பொருள். அடையாளம் இல்லாத பொருளை உங்கள்கிட்ட அது பாருங்க, அது கடவுள் இங்கே இருக்குதுங்கன்னு சொன்ன ஒத்துப்பியா? அதுவும் இளமையில் ஒத்துக்க முடியுமா குழந்தைங்களுக்கு? அப்போது மனித உருவத்தில் கடவுள் இருக்குதுன்னு நான் சொன்னேன். மனித உருவத்தை அங்கே செய்து இதான் கடவுள், இது உன்னை விட உயர்ந்தது, இதான் உலகத்தையும் காப்பாற்றுது, உன்னையும் காப்பாற்றும் போது தான் அதுங்களுக்கு அந்த பக்தி மேலோங்கும். அதுக்கப்புறம் தான் அது கடவுளையே நம்ப ஆரம்பிக்கும். எதுவுமே இல்லாத பிளாங்கான இடத்துல கடவுள் இருக்குதுன்னு காட்டினீங்கன்னா அது நம்ப, அது மொரட்டுத்தனம் தான் வளரும். மென்மை வேணும் பக்தி பண்ணுறவனுக்கு, பரிவு வேணும், கடவுள் மீது பாசம் வேணும்.
ம்
இந்த மூணும் இருந்தால் தான் அந்த கடவுள் என்ற பொருள் அறியும். ஆனால் எதுவுமே இல்லாத வெறும் செவுத்தை காட்டி மொரட்டுத்தனமாக இதான் கடவுள், இங்கே தாங்க இது கடவுள்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மொரட்டுத்தனம் தான் வளருமே தவிர மென்மை வராது. அதுதான் இன்றைக்கி சில மதங்கள் மொரட்டுத்தனமாக போயிட்டு காரணம் அதான். ஏன்னா எதையாவது ஒரு பொருளை காட்டணும். உங்கள் அப்பா இருந்தாருன்னா எப்படி இருந்தாருன்னு காட்டினா தான் தெரியும்.
ஆமாம்.
அப்பா இருந்தார் அப்பா இருந்தார்னு சொல்லிக்கினே இருந்தால் என்ன ஆகும்? மொரட்டுத்தனம் தான் வளரும். இன்றைக்கி சில மதங்கள் அப்படி தான் மொரட்டுத்தனத்தை வளர்த்துக்குச்சு. ஏன்னா எந்த உருவமும் இல்லாத வழிபடும்போது, கடவுள் உருவம் இல்லாத பொருள்னுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு உருவம் உண்டு. அதை நீ பார்க்கும்போது தெரியும். அது நீ பார்க்கும்போது அது தெரிலன்னா எந்த மகானாலையும் கடவுளுக்குதுன்னு சொல்லவே முடியாது, சொல்லவே இருக்க முடியாது. தெரியுமா? நபிகள் நாயகம் சொல்கிறாரு, அல்லாஹ் வந்து எழுதி கொடுத்தாருன்னு. அவருக்கு எப்படி தெரியும் அல்லான்னிட்டு? அவருக்கு ஒரு அடையாளம் தெரிஞ்சிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும்.
ம்
இயேசு சொல்கிறார், பிதா என்னை அமிச்சார் என்றாரு. அப்போ கடவுள் அடையாளம் தெரிஞ்சிருந்தானே அவர் சொல்லுவார்.
ம்.
சிவவாய்க்கர் சொல்கிறாரு, சிவபெருமானே கடவுள் என்றார். அவர் அடையாளம் தெரிஞ்சால் தானே பார்க்க முடியும். ஆனால் சராசரி மனிதனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, மகான்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். மகான்களுக்கு அவங்களுடைய காட்சிகள் உண்டு, மனிதர்களுக்கு அவங்க காட்சி கிடையாது. ஏன்னா அவங்க உலகத்தையும் உடலையும் நம்பி வாழறவங்களுக்கு இறைவனுடைய காட்சி கிடைக்காது. உயிரையும் இறைவனையும் நம்பி வாழறவங்க மட்டும்தான் இறைவனுடைய காட்சி கிடைக்கும். சொல்லுங்க.
இப்போ தியானம் செய்வது முக்கியமா இல்லை கோவிலுக்கு போய் கடவுளை தரிசனம் செய்வது முக்கியமா?
கடவுளை கோவிலுக்கு போய் எப்படி தரிசனம் பண்ணுவேன்? எங்கே பண்ணுவேன்?
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கடவுள் கோவிலில் இருக்காருன்னு சொல்லி தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது பக்தி, இது ஞானம். அது வேற, இது வேற. உன்னை தேடுறது இது, அது ஊரத்தில் தேடுறது அது இல்லையா? கடவுள்ன்றதை கோயில்லையும் ஊருங்கள்லையும் உலகமெல்லாம் சுற்றுறது கடவுள் வழிபாடு, பக்தி வழிபாடு. இங்கே வந்து உனக்குள்ளவே கடவுளுக்கிறாருன்னு தேடுறது இது ஞான வழிபாடு. அதனால் இது வேற, அது வேற.
இப்போ தியானம் பண்ணி இந்த நிலையை அறிஞ்சு கொள்றவர்களும் அவங்க
தியானமெல்லாம் பண்ணவே முடியாதுங்க. ஊரில் சும்மா புலிவின் திரிவான், தியானம் பண்ணுறேன் தியானம் பண்ணுறேன்ட்டு. தியானமெல்லாம் பண்ண முடியாது யாரும். கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதா தான் ராத்திரியில் தூங்குறி, அது கூட தான் தியானம். மாடு ஆன்னு பத்தும் கிடக்குது, அது கூட தான் தியானம் பண்ணிக்குதா? இதெல்லாம் அறியாமையில் பேசுகிற விஷயங்கள் இது. அதை உண்மையிலேயே அந்த தியானத்தில் போய் பார்த்தா தான் அதனுடைய விளைவுகள் தெரியும் இல்லையா? மாட்டுக்கு ராத்திரிக்கு கட்டிட்டு தீனி போட்டு விட்டுட்டுனா எருது மாட்டுக்கு அது நல்லா வைக்க துண்டு பட்டுன்னு ஆசை போட்டுக்கின்னு கண்ணு மூடின்னு தூங்கி கிடக்கும். அப்போ தியானத்தில் இருக்குது அது. ஆடு இன்றைக்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து பட்டியில் போட்டு கட்டினீங்கன்னா படுத்துக்கணும், அப்படியே கண்ணு மூடி தூங்கி நிற்கும். தியானத்தில் இருக்குதா? நாய்க்கு நல்லா ஒரு கிலோ கேக்கு வாங்கிட்டு வந்து போட்டீங்கன்னா படுத்துன்னு தூங்குது, தியானத்தில் இருக்குதா? தியானம் பண்ணுறதுன்னா தன்னை இழக்கிறதுங்க தியானம். அது யார் தயாராக இருப்பான் அதுக்கு? அதனால இது விளையாட்டு அந்த மாதிரி தியானம் தியானம் தியானம்னு கோயிலில் போய் கண்ணு பண்ணி உட்காந்து கோயிலில் நின்று கண்ணு பண்ணுங்கிறதுல தியானம்மா அது ஒரு விதமான மன அமைதிக்கு உட்காந்துங்கிறாங்க. தியானம் பண்ணிட்டு முடியாது அவ்வளோ சீக்கிரம். தியானம்ன்றது கடவுள்கிட்ட உன்னை ஒப்படைக்கணும். அப்போ கடவுள் யாருன்னு தெரியணும், நீ யாருன்னு தெரியணும். சும்மானா தியானம் பண்ணுறேன் தியானம் பண்ணுறேன்னா பண்ணிட முடியாது யாரும்.
தீய எண்ணங்களையும் தீய பழக்கங்களையும் நம்ம ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஒன்றுமே ஒழிக்க முடியாது. நீயா நினச்சி ஒழிச்சாதான் உண்டு, மற்றவங்க சொல்லி ஒழிக்க முடியாது. அது உன் உடலோட உருவாய்ப்பு ஒன்று அது. அப்போது உன்னுடைய செயலெல்லாம் நல்ல விதத்திலே போய்க்கின்னு இருக்கணும். போயிடுச்சுன்னா அது தானாக அழிய ஆரம்பிக்கும். அதில் போகாமல் தானாக அழியணும் அழியணும்னா ஒருபோதும் அழியாது. அது ஒரு சாக்கடையில் நல்ல பால் மாதிரி இருக்கிற தண்ணி போய் கலந்ததுன்னு சொன்னால் அது நல்லா ஆகிடும் நல்லா ஆகிடும்னா ஒருபோதும் நல்லாவாது. அந்த சாக்கடையை வழி மாற்றி விடணும். சாக்கடையில் போகாத வேறு வழியில் விட்டீங்கன்னா அது நல்ல தண்ணியில் போய் கலக்கும். அது மாதிரி உன்னுடைய செயலை நல்ல செயலில் ஈடுபடுத்திக்கணும். தர்மம் பண்ணுறது எனக்குன்னு எதுவும் கிடையாதுங்க. கடவுள் ஓணுங்க எனக்கு, மக்கள் ஓணுங்க, மக்கள்கிட்ட தாங்க கடவுளுக்குதுன்ற எண்ணத்தை வளர்த்தீங்கன்னா நல்ல எண்ணம் வரும். அதெல்லாம் வளர்க்காம நல்லா ஆயிடுங்க நல்லா ஆயிடுங்க எப்படிங்க ஆகுறதுன்னா ஒருபோதும் ஆகாது. இன்னும் தீய எண்ணங்கள் வளர்ந்துக்கின்னு தான் இருக்கும்.
அதமம், மத்தியமம்.
அதர்மம்னா தீமையை செய்யறது, மத்தியம்னா நடுநிலையாக நிற்கிறது.
ஓ,
யாரையும் எது என்ன ஏதுன்னு பார்க்காத எடுத்தம் கவுத்தன்னு பேசுறது அதர்மம். இவங்க யார் அவங்க யார் நமக்கு எதுக்கு இந்த வீணு வேலை நிற்கிறது நடுநிலை.
இல்லை எது சிறந்தது சார்?
நடுநிலை சிறந்தது. ஒருத்தரை அசிங்கப்படுத்துறதால உனக்கு என்ன வரும்? ஒருத்தரை கேவலமாக நினைக்கிறதால உனக்கு என்ன வரும் சொல்லு? ஒன்றே வர போகிறதில்ல. நீ நினச்சிக்கிற அதை பெருமையாக, ஆனால் அது அழிவுக்கு வழிவகுத்துரும்.
எப்பவுமே பிறரை புகழ்ந்து வாழ கற்றுக்கோ, பிறரை தாழ்த்தி உன்னை புகழ்ந்து வாழ பழகாத. அந்த பழக்கம் உன்னை எத்தனை போய் இருட்டில் தள்ளிடும்.
ராமாயணம் வந்து சாமி 2 பேர் எழுதியிருக்காங்க. வால்மீகி எழுதியிருக்காரு.
மகாபாரதத்துக்கு போய் இப்போ ராமாயணத்துக்கு போய்க்கிறாரு. இல்லை, ஏதோ ஒரு முடிவோடு வந்துக்கிறாரு. சரி, நடத்துட்டான்.
ராமாயணம் வால்மீகி எழுதியிருக்கிறாரு, கம்பர் எழுதியிருக்கிறாரு.
சரி சரி
இதுல வால்மீகி எழுதின ராமாயணத்துல வந்து ராமரை உத்தமராக சித்தீகரிக்கப்படவில்லை.
சரி சரி
கம்பராமாயணத்துல உத்தமரா வந்து சித்தீகரிக்கப்பட்டிருக்கு.
சரி.
இதுல எது உண்மை, நாம எதை எடுத்துக்கலாம்?
வால்மீகி எழுதுனது உண்மை. ஏன் சொல்றேன்னா, வால்மீகி எழுதுனது ராமர் பிறக்கிறதுக்கு முன்னே எழுதிட்டார். சரியா வால்மீகி ராமாயணத்தை ஃபுல்லாக படிங்க. ராமர் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ராமாயணத்தை எழுதினார். கம்பர் வந்து பிறந்து முடிஞ்சு கல்லாங்க போன பிறகு 1500 வருஷத்துக்கு முன்னே தான் கம்பர் எழுதினார். கம்பர் எப்படி எழுதினார்னா, வால்மீகி ராமாயணத்திலேருந்து கம்ப ராமாயணம்னு எழுதினார். இதில் இவர் நிறைய வர்ணனைகள் கொடுத்துருப்பார். அதில் வந்து நேரடியாக எழுதுனதால அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தவறுகளை சொல்கிறாரு. இவ வந்து இருந்தாலும் வந்து புலதாசி ஆகிற பொம்பளை என்கிட்ட திட்டி விட போறா, அதானே லவகுசா இல்லை?
ஆமா.
அப்போ சீதை முழுவாமல் இருக்கும்போது இங்கே தேத்தி விட்டார். ஆனால் கம்பராமாயணத்தில் லவகுசாலாம் வராது. அப்போது வால்மீகி ராமாயணம் வந்து ராமர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே அது எழுதப்பட்டது. அதனால் அதில் இருக்கிற நெளிவு சுழிவுகளை அவர் எழுதிட்டார். இவர் வந்து வாழ்ந்து முடிஞ்ச பிறகு எழுதினார். அதனால் இதில் அந்த நன்மை மட்டுமே இருக்கும். அதனால் கம்பராமாயணம் ரெண்டாவது வந்து அவர் எழுதுனது வந்து சமஸ்கிருதம் இல்லையா, இவர் எழுதுனது வந்து தமிழ். உனக்கு சமஸ்கிருதம் படிக்க தெரிஞ்சா வால்மீகி ராமாயணத்தை படி, இல்லை தமிழ் படிக்க தெரிஞ்சா கம்பராமாயணத்தை படி.
தியானம் செய்வதற்கு முன்பு நாம் கடைபிடிக்க வேண்டியவை எவை எவை? இப்போ தியானம் பண்ண போறேன் நான்.
சரி.
பண்றதுக்கு முன்னாடி நான் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது?
தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம்தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்தில் நீ தியானம் பண்ணுற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேலே தான் உன் கண்ணு இருக்கும். அதனால் இதை வயிறை பெருசாக ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்கே உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணணும் சாமி. அதான் தியானம். அப்போ தான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும்.
நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது, அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்கே உலாவ ஆரம்பித்தாலும் அவ மேலே தான் உன் கண்ணு போயினே இருக்கும். தியானத்து மேலே கண்ணு போவாது சாமி. அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது. நீ முழிச்சுக்கின்னு தான் உட்காரணும், ஆனால் கண்ணை மூடி நீ போயிடணும். அப்போது முழிச்சிக்கின்னு உட்கார்ற வரைக்கும் அதுக்கு பேர் ஜாக்கிரதா. கண்ணை மூடி நீ போன பிறகு துரியாதீதம் அது. அப்போது ஜாக்கிரதால நீ என்ன பண்ணின்னுக்கிற, தியானம் பண்ணின்னுக்கிறேன், அங்கே என்ன ஆகுது, விளக்குக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் அந்த துரியாதீதத்தில் போனால் நீ அங்கே இருக்க மாட்ட. அதுதான் தியானம். உன்னை நீ மறந்து இருக்கிறது தியானம். உன்னை நீ நினைவில் வச்சுக்கிறது தியானம் இல்லை. அது ஒரு மனசுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது. அங்கே உட்காந்துக்கின்னு நம்ம பொண்ணு வேலைக்கு போகணுமே, பைக்கில் இட்டு போய் விடணுமே, ஐயோ இங்கே மணி ஆகிடுமா என்ன, இவ்வளோ நேரம் உட்காந்துங்கிறோமா, டைம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு கண்ணை மூடிக்கினே உட்காந்துங்கிறது தியானம். உலகமே இல்லைன்னு நீ இருக்கிற பாரு, அதுதான் தியானம். அதனால தான் சொன்னான், தியானம் என்ன என்னன்னா உன்னை தானம் பண்ணினான்டா கடவுளுக்கு. அப்போ உன்னையே கடவுளுக்கு தானம் பண்ண பிறகு நீ இருப்பியா? இருப்பியா? அதான் தியானம். நீ உட்காந்துக்கின்னு எல்லா செயலையும் செய்து இருக்கிறது தியானமே கிடையாது.
தன்னை மறப்பது தான் தியானம்.
தன்னை இழப்பது தியானம், தன்னை மறப்பது இல்லை, தன்னை இழப்பது.
ஓ ஓ.
இறைவங்கிட்ட உன்னை இழக்கணும். அதனால சொன்னான் பாம்பாட்டி, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குரு. ஐயா எனக்குன்னு ஒன்றும் இல்லை, என் ஆவியும் கொடுத்துட்டேன், என் உடலையும் எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இனிமேல் அவன் தியானத்துல என்ன உட்கார விட்டான், ரோட்ல என்ன விட்டேன் அப்படின்ட்டான்.
ஐயா ஐயா நீங்க சொன்னீங்க தன்னை மறக்கணும் அப்படின்னு. அழுகலி ஒரு பாடல்ல அவருடைய பாடல்கள் சொல்லும்போது தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ஆமா,
அப்ப இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு?
அதான் உன்னை மறந்துட்டேன், உனக்கு அப்பா இருக்கிறார், அம்மா கிட்ட பொண்டாட்டிக்கிறான்னு தெரியுமா?
இதுதான் சரியா?
தெரியுமா? அப்போ நீ இதெல்லாம் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குதுன்னா நீ விழிப்புல இருக்கிற, இது உதவாத தியானம்டான்றாரு. தன்னை மறந்தவனுக்கு தாய் தகப்பன் ஏது, அனாதை தானே நீ, அந்த நிலைக்கு வரணும்டா தியானத்துக்குன்றாரு. அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, கூட என் சொத்துக்குதுன்னு நினச்சின்னு இருக்கிறோம், தியானம் கிடையாதுடா, அது பேர் வேஷன்டான்ட்டார்.
பொதுவாக பெண்களுக்கு இடது கையிலையும் ஆண்களுக்கு வலது கையிலையும் நாடி பார்க்குறாங்கல்ல, அது எதனால சாமி?
உனக்கு சூரியகலையை பார்ப்பாங்க, அவங்களுக்கு சந்திரகலையை பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா உலகத்துக்கு சூரியன் ஆண், சந்திரன் பெண். ஆனால் ரெண்டும் இருந்தால் தான் உலகம் இயக்கம், இல்லை ஒன்று இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் அவசியம். இந்த ரெண்டு பேர்லேயும் ஆணு சூரியன் ஆகிறான், பெண்ணு சந்திரனாக இருக்கிறான். அந்த பெண்ணு சந்திரனாகிறதால தான் எதையுமே தாங்கிக்கின்னு குடும்பம் பண்ணுறான். அதனால் அவளுக்கு வந்து சந்திரகலையை பார்ப்பாங்க நாடியில். நாடி வந்து 3 நாடி, வாதம், பித்தம், சிலோஸ்தமம் அப்படின்னு 3 நாடி இருக்குது.
ம்.
இந்த 3 நாடியும் ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அந்த 3 நாடி ஒரு மனுஷனுக்கு 3ம் சீராக இருந்தால் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறான்னு அர்த்தம். இந்த 3 நாடியிலையும் வாதம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு வந்து காற்று ஜாஸ்தி ஆகி போச்சு, அதனால இவன் நிலை தடுமாறிடுறான் அப்படின்னு ஆயிடும். பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு சூடு ஜாஸ்தி ஆகி போச்சு, ஜுரம் வந்து படுத்துப்பான் அப்படின்னு ஆகிடும். சுலோஸ்தமம் ஜாஸ்தி ஆகினா என் உடம்புல நீர் கட்டி போச்சு, சளி கட்டி போச்சு அப்படின்னு. அப்போது நீருன்னா சிலோஸ்தமம், நெருப்புன்னா வாதம், இது பித்தம், காற்றுன்னா வாதம். இந்த மூணும் சேர்ந்து தான் முப்பொருளாக இருந்து நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளுக்கு பேர் தான் பிராணம், பிரணவம்னு பேர். இந்த பிரணவம் தான் நம்மளை இயக்கிக்கின்னு இருக்குது. உலகத்துலேயும் பூமியும் அசையாது இருக்குது, ஆகாயமும் அசையாது இருக்குது. நீர் நெருப்பு தான் இயக்குது. நீர் நெருப்பு காற்று இயக்குது. அதே மாதிரி மனித உடலில் உடல் பூமியாகவும் தலை ஆகாயமாகவும் இருக்குது. இது ரெண்டும் அசையாது தாங்குது. இதுக்குள்ளே மூணு சேர்ந்து இந்த முப்பொருள் தான் இயக்குது. இதுதான் மனித இயக்கமும் உலக இயக்கமும். அதனால தான் சொன்னாங்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது.